விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கரும்பு சாகுபடி வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன பாத்தீங்கன்னா, இப்ப நடவு செய்யக்கூடிய கரும்புக்கு தமிழக அரசு ஒரு டன்னுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் வந்து விலையை அறிவிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, உழவுல இருந்து அறுவடை வரைக்கும் ஆட்களுடைய தேவைகள் வந்து ரொம்ப கம்மியா தான் தேவைப்படும் கரும்பு சாகுபடியை பொறுத்த வரைக்கும். அதாவது பாத்தீங்க அப்படின்னா, மற்ற கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது சதவீதமான ஆட்கள் தான் வந்து கரும்பு சாகுபடி தேவைப்படுறாங்க. அதுவுமே கரும்பு நடவுக்கு தான் அந்த ஆட்களுமே தேவைப்படுறாங்க. மற்ற எல்லாமே வந்து இயந்திரம் மூலியமா வந்து பயன்படுத்திக்கிறாங்க. நடவு மட்டும் ஆட்களை வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஏக்கரை வந்து நடவு பண்ணணும் அப்படின்னா கரணை மூலியமா நடவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கரணை மூலியமா நடவு பண்றப்ப ஒரு ஏக்கருக்கு வந்து மூன்று டன்னு கரணை தேவைப்படுதுங்க. கரணையை பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபா கரணை செலவாகும். ப்ளஸ் வாடகை வந்து வண்டி வாடகை ஒரு ரெண்டாயிரம் ரூபா, பதினாலாயிரம் ரூபா. ப்ளஸ் நடவு கூலி வந்து மினிமம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகுது. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஏக்கருக்கு கரணை மூலியமா நடவு பண்றதுக்கு. ஆனா எதுக்காக இப்ப நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, அதையும் இப்ப நம்ம மாறுதலா பண்ணியிருக்கிறோம். எப்படி பண்ணினா, நடவு வந்து நாத்து மூலியமா நடவு பண்ணக்கூடிய மெத்தட் வந்து விவசாயிகள் வந்து இப்ப மாறிக்கிட்டு வர்றாங்க. இதுல என்னென்ன அனுகூலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சென்டிமீட்டர் இடைவெளியில ஆறாயிரம் நாத்து நடவு பண்றாங்க. ஆறாயிரம் நாத்து நடவு பண்ண ஒரு நாத்து வந்து அதாவது நாத்தோட காசு, வண்டி வாடகை, பிளஸ் வந்து நடவு சார்ஜ் எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு நாத்துக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஆகுதுங்க. அப்ப ஆறாயிரம் நாத்துக்கு பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபா. இதே வந்து நம்ம கரணம் மூலியமா நடவு பண்ணீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, நாத்து மூலியமா நடவு பண்ணீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா தான் செலவாகும். கிட்டத்தட்ட நமக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா மிச்சம். அது மட்டும் இல்லாம நாத்து நடுறப்ப வந்து ஒரே நாள்ல அஞ்சு ஏக்கரை வந்து மூணே ஆளுங்க நட்டுட்டு போயிடுறாங்க. இது வந்து எவ்வளவு வந்து ஒரு சௌகரியமான விஷயம் பாருங்க. அந்த நாத்து நடுறப்ப பாத்தீங்கன்னா எந்த விதமான பழுதும் இல்லைங்க. நமக்கு உயிரோட ஒரு செடி வந்து நமக்கு வச்சிடுறாங்க. எந்த விதமான பழுது இல்லாம எல்லா நாத்துமே நல்லாவே முளைச்சிருக்கு. இந்த மாதிரி நட்ட வயலு இந்த வயலுங்க. இதே நம்ம கரணை மூலியமா நடவு பண்ணணும்னு வச்சுங்களேன், அந்த கரணை வந்து முளைக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா முளைக்குமா முளைக்காதா, அதே மாதிரி தண்ணி கட்டுற பார்த்து கட்டணுங்க. ஒண்ணு தண்ணி அதிகமாக விட்டாலும் அழுகி போயிடும். தண்ணி வந்து கரெக்டா வந்து பாய்ச்சா வந்து காய வச்சாலும் வந்து நாத்து கரும்பு முளைக்காதுங்க. கரணை நடுறப்ப வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு வந்து கரணை நடுறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆள் தேவைப்படுறாங்க. அந்த நாற்பது ஆள் வந்து ஒரே நாள் வர மாட்டாங்க. ஒரு நாளைக்கு பத்து பேர் வராங்க, அஞ்சு பேர் வராங்க. ஒரு ஏக்கர் நடுறதுக்கே நாலு நாள் ஆயிருங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் நட்டா இருபது நாள் வந்து அவர் நடவு பண்ணணும். அது வரைக்கும் பார்த்துட்டே இருக்கணும். அதே நாற்று நீங்க நடவு பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ஒரே நாள்ல அஞ்சு ஏக்கரை வந்து எந்த விதமான சிரமம் இல்லாம நடவு பண்ணிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாற்று நடுறப்ப இன்னொரு நமக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, கரணை மூலியமா நடவு பண்றதை விட நாற்று மூலியமா நடவு பண்றப்ப கிளைப்பு அதிகமா இருக்கு, கிளைப்பு அதிகமா இருக்கு, மகசூலும் அதிகமா இருக்கு. நீங்க இந்த இந்த நாத்து மூலியம் நட்டு இந்த கரும்பை பாருங்களேன், ஒரு தூர்ல கிட்டத்தட்ட வந்து இருபது வந்து கிளைகள் வெடிச்சிருக்குது.
எவ்வளவு கிளை வெடிச்சிருக்கு பாருங்க. இதே நீங்க கரணம் மூலியமா நடவு பண்ணீங்கன்னா இவன் இந்த அளவுக்கு வந்து கிளை வெடிக்காதுங்க. இந்த கரும்பு நாத்து முறையை பத்தி இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, தமிழக அரசு நாத்து மூலியமா நடவு பண்றக்கூடிய கரும்புக்கு ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் வந்து மானியமும் கொடுக்குறாங்க. கரும்பு நாற்று உற்பத்தி பண்றதுக்கு பசுமை குடில் அமைக்கிறதுக்காக ஐம்பது சதவீத மானியத்திலையும் தமிழ்நாடு அரசு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி என்ன பண்றாங்க அப்படின்னா, கரும்பு சாகுபடியை ஊக்கப்படுத்துறதுக்காக நிறைய உதவிகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் கரும்பு விலையை பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் அருமையான விலைங்க. எந்த கிராப்லுமே அதுல கிடைக்காதுங்க. ஒரு கிட்டத்தட்ட மிக ரொம்ப சொற்பம் வச்சா கூட முப்பது டன் அவர் மகசூல் எடுத்தா கூட ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து, அதாவது செலவெல்லாம் போக, அதாவது வெட்டுக்கூலி சாகுபடி செலவு எல்லாம் போனா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நிக்குதுங்க. முப்பது டன் எடுத்தாலே அவர் எழுபத்தையாயிரம் ரூபாய் சர்வசாதாரண கிடைக்கும். அவர் ஐம்பது டன் எடுத்தாருன்னு வந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாயிரம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஏக்கருக்கு வந்து கரும்புக்கு கிடைக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு கரும்பு சாகுபடி மட்டும்தாங்க ஒரு விவசாயி கிட்டத்தட்ட வந்து நூறு ஏக்கர் வரைக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள் வந்து பராமரிக்க முடியும். வேற எந்த பயிரிலுமே பண்ண முடியாதுங்க. அதனால விவசாய நண்பர்கள் அனைவரும் கரும்பு சாகுபடிக்கு திரும்பணும் அப்படின்ற என்னோட வேண்டுகோளுங்க. கரும்பு நாத்து வந்து எல்லா இடத்துலயுமே உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க தேவையான நாத்தை ஒரு மாசம் முன்னாடியே நீங்க புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாத்தை வந்து உங்க வயல் தேடி வந்து நடவு பண்ணி கொடுத்துருவாங்க. கரும்பு விவசாயிகள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன். நன்றி.